அதிகாரிகள் அரசாங்கத்தின் கையில இருக்காங்க. அதிகாரிகளை பயன்படுத்தி திமுக இதை செய்கிறது. மேல்முறையீட்டுக்கு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அனுப்புறதும்.
முதல்ல இதை செய்யறதுக்கு அதிகாரிகளுக்கோ அரசுக்கோ உரிமை இருக்கான்னா இருக்கு. ஒரு தீர்ப்பே வந்து அப்பீலுக்குரியதுன்னா அந்த அப்பீல் காலம் முடிஞ்ச பிறகுதான் நீங்க வந்து எக்ஸிக்யூஷனே போட முடியும். இப்போ ஒரு சிவில் சூட்ல இது வந்து என் இடம் இன்னார் ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு வழக்கு போடுறோம். ஒரு கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லிடுச்சு, ஆமா நீ வெளில போ அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து அப்பீல் போறேன். அப்பீல் போறதுக்கு எனக்கு 60 நாள் இருக்கு. அந்த 60 நாள் முடிஞ்சாதான் நம்ம மறுபடி கோர்ட்ல மனு தாக்கல் பண்ணி கோர்ட்ல இருந்து அதிகாரிகளை கூட்டிகிட்டு போய் கைப்பற்ற முடியும். அந்த 60 நாளைக்குள்ள நீங்க ஸ்டே வாங்கல, அதனால இப்பவே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு ஒரு நீதிபதி சொன்னால் அதுவே சட்டத்துக்கு எதிரானது. எப்படி வந்து அவங்க சொல்ல முடியும்? இது தப்பு. அப்போ மேல் நீதி முறையீட்டை விசாரிக்கிற நீதிபதிகளும் அது அப்படியே இன்னைக்கே இந்த ஆண்டே செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்றது எல்லாமே முதல்ல நீதிபதிகள் வந்து அந்த தரப்பினராக மாறிடக்கூடாது. நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லிட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சுது. அது அப்பீல் இருக்கு, அப்பீல் போயிருக்காங்களா, ஓகே அப்பீலில் பார்த்துக்கங்க, அப்பீல் முடியட்டும், 30 நாள் இருக்கு, 30 நாளைக்குள்ளே அவங்க ஸ்டே வாங்குறாங்களான்னு பார்ப்போம். கோயில் எங்கே போயிட போகுது, மலை எங்கே போயிட போகுது, இல்லை கார்த்திகை தான் வராதா? இல்லை மாதம் மாதம் கூட ஒரு கார்த்திகை வரும்ல.
சிஐஎஸ்எஃப் படையினரே அனுப்புறாங்கல்ல.
இது எல்லாமே சட்டத்துக்கு எதிரான ஒரு செயல்தான். இந்த மாதிரி எந்த நீதிமன்றமும் அப்பீலையும் போட்டுட்டு இதுக்கு மேலேயே டிவிஷன் பெஞ்சுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட் இருக்கே, அதுக்கிடையில நான் வந்து எங்கே பாதுகாப்பு இருக்கிற போலீஸ் அனுப்பி அதை செயல்படுத்துங்கன்னா இது என்ன பர்சனல் கேஸ்க்கு கூட நீதிபதிகள் அதை பண்ண முடியாது, அது கூட பண்ண முடியாது. அப்படி செய்கிறாங்கங்கும்போது தான் அவங்க ஒருவேளை இதை வந்து சட்டம் அவங்களை வழி நடத்தாமல் அவர்களும் இந்த சித்தாந்தத்துக்கு ஆட்பட்டவர்கள்ங்கிறதுனால அந்த சித்தாந்தம் அவங்களை இப்படி வழி நடத்துதா? ஏன்னா ஒரு கருத்துக்கு தீவிரமாக நம்மளை ஒப்பு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வேற எந்த நியாய தர்மமும் தெரியாது. மறுதரப்புக்கு ஒரு நியாயம் இருக்குது, மற்றவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது, மக்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது, அது எதுவுமே நம்ம கண்ணில் படாது. அதனால தான் நீதிபதிகள் வந்து அது வந்து ஒரு ஒரு புது பிறப்பு மாதிரி அப்படி இருக்கணுங்கிறது தான் அந்த கோட்பாடு. ஏன் உங்களை லார்டுன்னு கூப்பிடுறோம்? நீங்கள் இதுவரைக்கும் மனிதராக இருந்தீங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு இறைவன்னு சொல்கிற இடத்துக்கு இறைவனை நம்புறமோ இல்லையோ, நானும் லார்டுன்னு தானே கூப்பிடுறேன்.